கம்யூனிஸ்டுகள் அப்படின்னாலே அவங்க ஏழை விவசாயிகள் அனைவர்களுக்காகவும் குரல் கொடுக்கிறவங்க. குறிப்பாக விவசாயம் மட்டும் இல்லை, விவசாய கூலிகளுக்காக குரல் கொடுப்பவர்கள் தான் கம்யூனிஸ்ட். அப்படிப்பட்ட கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்யக்கூடிய கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சிகளால சிறந்த விவசாயி அப்படின்னு விருது வழங்கப்பட்ட அம்பட் எலியாஸ் அப்படிங்கிறவர், அவர் எடாவரம் அப்படிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர். அவர் கடந்த பன்னெண்டாம் தேதி அவர் பெரிய அளவில் விவசாய கடனில் மூழ்கிட்டதுனால பூச்சி மருந்து குடிச்சு இறந்து போயிருக்காரு. கம்யூனிஸ்ட் மண்ணில் விவசாயி தற்கொலையா அப்படின்னு என்னை போன்ற ஒரு எளியவர்களுக்கு இந்த கேள்வி வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க எளியவர்களுக்காக அப்படின்னு சொன்னீங்களே, கயவாளி பயலுக தான் கம்யூனிஸ்டுகள். கயவாளித்தனத்தின் உச்சம். நம்ம சில விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். தந்தை பெரியார் தான் எல்லாத்துக்கும் காரணம், தந்தை பெரியார் இல்லைன்னா தமிழன் பேசியிருப்பானா அப்படின்னு உங்க தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்ற மாதிரி நாமளும் இந்த கம்யூனிஸ்டோட கயவாளித்தனத்தை அதை யாரும் வந்து போர் அடிக்குதுன்னு நினைக்காதீங்க. இது மக்கள் மத்தியில இது நல்லா ஸ்ட்ராங்கா பதியணும், அதுக்காக சொல்றேன். இவன் என்ன பண்ணுவான், சோழன் எக்ஸ்பிரஸ் கும்பகோணத்துக்கு எத்தனை மணிக்கு வருது? காலையில மெட்ராஸுக்கு
காலையில பன்னெண்டு மணிக்கு இப்போ வருது, இப்போ மாறி இருக்கு.
முன்னாடி பத்தரை மணிக்கு வரும்.
ஆ முன்னாடி காலையில
பத்தரை மணிக்கு வந்து சாயங்காலம் மூன்றரை நாலு மணிக்கு எக்மோர் வந்துடும். இவனை என்ன பண்ணுவானுங்க, கும்பகோணம், மாயவரம், சிதம்பரம் எல்லாம் ஊருக்கு அஞ்சு பேர் பத்து பேர் ட்ரெயின் வருவானுங்க. அங்கே அதுக்கு முன்னாடி காலையில ஒன்பது மணிக்கு ஆர்ப்பாட்டம், மத்திய அரசு மாநில அரசு நெல் கொள்முதல் விலையை உயர்த்து அப்படிமா.
நெல் கொள்முதல்
அவனுங்க அப்படியே ட்ரெயின்ல ஏறி அதே பேனரோட அதே முப்பது பேர் டிராமா கும்பல் மாதிரி, வைகோ கட்சிக்கு முன்னாடி டிராமா கும்பல் இருந்த இந்த டிராமா கும்பல் தான் ஒரே செட்டு ஊர் ஊரா போகும். அந்த டிராமா கும்பல் எக்மோர்ல இறங்கி வள்ளுவர் கோட்டமோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல அவனுங்க போய் அங்கே ஒரு இங்கே ஒரு பத்து இருபது பேர் சேர்ந்து போனாங்க, ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து மத்திய அரசு மாநில அரசு நெல் அரிசி விலையை குறை அப்படிமா. அப்புறம் கரூர் அந்த பக்கத்துல இருந்து இது பண்ணி மத்திய அரசு மாநில அரசு கரும்பு கொள்முதல் விலையை உயர்த்து அப்படின்னு லால்குடி கரூர் அங்க சொல்லுவான். அப்புறம் அதே பயல இங்க வந்து நின்றுட்டு மத்திய அரசு மாநில அரசு சர்க்கரை விலையை குறை.
சேப்பாக்கம்.
எங்க இருந்து எதிராக வரும்? வானத்திலேருந்து வருமாடா முட்டா பயலுலா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமாடா நிலக்கடலை ஏன் இன்னும் இந்த செடியில காய்க்கல அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த பயலுக்கு அறிவு. கம்யூனிஸ்ட்லயும்
இல்லை, நீங்க அப்படி சொல்ல முடியாதுங்கிறதுக்கு தான் இப்போ நேற்று நேற்று முன்தினமா நேற்று உதயநிதி ஸ்டாலின் கூட அந்த பட விழாவில் கலந்துட்டு இருக்காரு. உங்களுக்கு மிகவும் பிடித்த முன்னாள் செயலாளர் ஆக இருந்த இந்திய கம்யூனிஸ்டுடைய செயலாளராக இருந்த முத்தரசன் நடித்த அரிசி அப்படிங்கிற ஒரு பட வெளியீட்டு விழாவில்
அந்த மூத்தரசன் முத்தரசன் நடிச்சிருக்காரு. அதுல
அவர் நடித்த படம் தான் அரிசி.
படமே நாரு மூத்தரசன் முத்தரசனா நடிச்சிருக்காரு.
இப்படியெல்லாம் ஒரு தலைவரை சொல்லக்கூடாது.
ஏன் அந்த ஆள் எச் ராஜாவை பத்தி என்ன பேசினான் ஒரு மேல, என் தலைவனை பத்தி பேசினாங்க போது அந்த ஆளை இன்னும் கேவலமா பேசினேன், இதுக்கு மேல பேச முடியல, சொல்லும் போதே நாறுது. அந்த நடிச்சு அதுல வந்து உசு வேற பேசியிருக்காரா, எப்பேற்பட்ட காம்பினேஷன் பாருங்க. எல்லா உருப்படா பயலும் ஒரே கூட்டணியில இருக்கானுங்க பாருங்க. இவனுங்க இந்த மாதிரி செய்வானுங்க.
அதே மாதிரி என்ன பண்ணுவான், முன்னாடிலாம் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தினசரி நெல்லு கூலி தான் நம்ம ஊரில் போடுவாங்க. நீங்களும் பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வேலை செஞ்சாங்கன்னா மூணு மரக்கா நெல், ரெண்டு மரக்கா நெல், மூணு மரக்கா நெல் அப்படிங்கும்போது இவனுக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணுவானுங்க.
ஒரு மரக்கா ஒரு மரக்கா ரெண்டு
எங்களுக்கு கூலியை நான்கு மரக்காலாக உயர்த்தி கொடு, மூன்று மரக்கால் போராது அப்படிமா. ஒரு பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் நாலுலாம் முடியாது, மூன்றரை மரக்கா கொடுக்குறோம் அப்படின்னு இவன் என்ன பண்ணுவான், பாரு உனக்கு கூலி வேலையை கூலியை ஏற்றி கொடுத்துட்டேன், உனக்கு மூன்றரை மரக்கா கூலி கிடைச்சிருச்சு, நீ என்ன பண்ற, சந்தாவா எங்களுக்கு ஒரு மரக்கா நெல்லை கொடுக்குமா. இவன் இது வரைக்கும் மூணு மரக்கா நெல் வாங்கிட்டு இருந்தோம், இனிமேல் ரெண்டரை மரக்கா தான். அவ்வளோ ஒரு சாடிஸ்ட் கும்பல் கம்யூனிஸ்ட், வாழவே விட மாட்டானுங்க. அதுக்கு உதாரணம் பல்வேறு உதாரணம் சிங்கூர்ல இருந்து பல உதாரணம் நம்ம சொல்லலாம். நம்ம இங்க இதுல கூட
லேட்டஸ்டா சாம்சங் இதுல கூட கொடியேற்றுவாங்க.
இந்த இப்ப ரீசண்டா இந்த இங்க படப்பையா என்ன ஊர் இது, அங்க அந்த சாம்சங் இதுல அவ்வளவு பிரச்சனை பண்ணக்கூடியவனுங்க. அவங்களுக்கு வந்து இந்த இந்து முன்னில ஒரு மாநில பொதுச்செயலாளர் இருந்தார், இறந்து போயிட்டாரு, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி தான் இறந்தாரு. நீங்க வந்து ஒருத்தனுக்கு வந்து டயரியா போயிட்டே இருந்தது, அது என்ன பண்றதுன்னு பார்த்தா வயத்துல செங்கொடியை போட்டோன்னு நின்றுடுச்சு. என்ன ஓடுற ஃபேக்டரியை நிறுத்துறவனுக்கு வயத்தால போறதை நிறுத்த முடியாதா அப்படின்னு கன்னியாகுமரிக்காரர் தான் வரும். அதை ஒரு உதாரணம் சொல்லியிருந்தாரு. திருப்பூர்ல வேலை பார்த்தவர் காலமாயிட்டாரு. அந்த உதாரணம் தான் பர்ஃபெக்ட் உதாரணம் இந்த கம்யூனிஸ்ட் பயலோடுக்கு. அதனால தான் சொல்றேன் இவனுக்கு கைவாளி பயலு. இதே வந்து ஒரு பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல செத்து போயிருந்தான்னா இந்த அருணன் மாதிரி இன்னொருத்தர் கொஞ்சம் நல்லா தான் இருந்தாரு, இந்த ராஜபாளையத்துக்காரரு, டிவி விவாதத்துல கனகராஜ்.
கனகராஜா
இப்பெல்லாம் பார்த்தா அவருக்கு ஏதோ ஆசன வாயில ஏதோ கடும் பிரச்சனையோடய வரா மாதிரி ஒரு மன உளைச்சலோடய அவர் பார்க்கும்போதே இந்த கடுவ மூணு மாதிரியே கொஞ்சம் கடு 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 கடுன்னே வர. முன்னாடி எல்லாம் சிரிச்சு பிரகாசமா இருக்கும். தனி மனித தாக்குதல் நடத்தணுங்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. அவருக்கு முன்னாடி பிரசன்டபிளா நல்லா சிரிச்சு நல்லா இருப்பாரு. இப்ப பார்க்கும்போதே ச்சே இந்த பிஜேபி இப்படி வளர்ந்துட்டே வருது, இவங்களை என்னதான் பண்றது இவங்கள அப்படிங்கிற அந்த இப்படி இந்த பக்கம் மைண்டு ஃபுல்லா ஓடியே அவரு ஒரு நாளாட்ட அவங்கெல்லாம் ஒரு நாள் இது பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது தவறான முடிவு எடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு பயம் எனக்கு இருக்கு. இவனுங்க வந்து ஒரு உலகத்திலேயே கேடுகட்டவர்கள். இந்த கொம்யூன் அப்படிங்கிறதுக்கு, இந்த கம்யூன் அப்படிங்கிறதுக்கு ராஜா அண்ணன் ஒரு உதாரணம் சொன்னார். அந்த உதாரணத்தை நம்ம இங்க சொன்னோம்னா யூடியூப் நம்மளுக்கு தடை விதிச்சிரும். இந்த யாரா இருந்தாலும் இதை தேடி பார்க்கட்டும், இல்லை ராஜா அண்ணனை ஆஸ்பத்திரியில பார்க்க போனாலும் இதை கேட்டா அவர் இன்னும் குஷி ஆயிடுவார். அப்படியா நான் சொல்றேன் இங்க வா அப்படின்னு அந்த விளக்கம் சொல்லுவார். அந்த விளக்கத்துக்கு அப்ப இருந்த கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர், நான் சொல்றது பதினஞ்சு வருஷம் முன்னாடி, இவர் நல்ல கண்ணுக்கும் முன்னாடி இருந்த மாநில செயலாளர், நல்ல கண்ணு, இந்த நூத்தி ரெண்டு வயசு ஒருத்தர் இருந்தாரு திண்டுக்கல்காரரு, இந்த செல்வராஜ், அன்னக்கிளி செல்வராஜோட பெரியப்பா அவரு, இவங்கெல்லாம் வந்து போய் கலைஞர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எங்களை ரொம்ப கேவலமாக பேசுகிறாருன்னு.
ஆ.
அப்புறம் எல்ஜியை கூப்பிட்டு கலைஞர் சொல்லியிருக்காரு, உங்கள் ஆள் என்ன கேவலமாக பேசுகிறாரு, இந்த கேசட் கொடுத்தாங்க அப்படின்னு. அதுக்கு ராஜா அண்ணன் திரும்பியும் கலைஞர்கிட்ட சொல்லுங்க, இதுக்கு உண்மையான அர்த்தம் தான், வேணும்னா நான் கலைஞருக்கே வந்து கன்வின்ஸ் பண்ணுறேன் அப்படின்னோடனே அப்புறம் இதை எல்ஜியும் அதை சிரிச்சுக்கிட்டே கலைஞர்கிட்ட, நான் ராஜாட்ட சொன்னேன், அவர் வந்து உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறேன்னாரு அப்படின்னா, வானாம்பா நாம இதோட விட்டுருவோன்ட்டாராம். அப்பேற்பட்ட கம்யூனை பற்றி ஒரு அருமையான விளக்கம், இந்த ஆடு மாடு நாயெல்லாம் எப்படி புள்ள பெத்துக்குதோ அதை ஒட்டின ஒரு விளக்கம், அதை புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிட்டோம். அந்த கம்யூனுக்கு அதான் விளக்கம்னு சொல்லியிருந்தார். நான் ராஜா அண்ணன்ட்ட கூட நான் முன்னாடி சொன்னேன், இல்லைங்க இப்படிதான் பிலோ the belt அடிக்கலாமான்னு. இல்லை இல்லை, இவனுங்களை மாதிரி ஒரு கொடூரமானவர்கள் கிடையாதுன்னா ஒரு பல விளக்கங்களை சொன்னார். அதனால தான் நம்ம இவங்களை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்கு. இந்த விஷயத்துல பாருங்க, இந்த ஆள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வாழை மரம் காய்கறிகள் அதை வந்து கண்ணூர் பக்கத்துல அந்த ஊர்ல ஏதோ ஒரு ஊர், அந்த ஊர்ல அவர் பயிர் செஞ்சிருக்காரு. அவர் வந்து அவார்டு வாங்கினவர், இருபத்தஞ்சு வருஷமா இயற்கை விவசாயம் செய்யக்கூடியவர், இயற்கை விவசாயம் செஞ்சு அதை ஒரு அவேர்னஸும் அந்த மாநிலத்தில் ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகள் இருந்தவர். இவர் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் இயற்கை விவசாயியா இருந்தும் கூட அரசாங்கத்தோட கேரளா அரசாங்கத்தோட விருது கிடைச்சும் கூட அவர் வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியாம இந்த கம்யூனிஸ்டுகள் அங்கேயும் விளையாடி இருப்பான்னு நினைக்கிறேன்.
இல்லை, இன்னொன்று என்னென்னா அங்கே கோஆப்ரேட்டிவ் தான் நிறையா இது பண்ணோம். அந்த கோஆப்ரேட்டிவ் எல்லாமே இவங்க ஊழல் பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து பண்ணியிருப்பாங்க.
கேப்சர் பண்ணியிருந்தானா, கேப்சர் பண்ணி சொசைட்டிஸ்லாம் இவனுக்கு கேப்சர் பண்ணி அந்த மண்டிஸ்லாம் இவனுக்கு கேப்சர் பண்ணியிருந்தான்னா அதுக்கு தான் மோடி நல்ல திட்டம் கொண்டு வந்தாரு.
இந்த சொசைட்டிக்கு
யாருன்னா எங்க வேணா ஃப்ரீ ட்ரேடு வச்சுங்க, கேரளால ப்ரொடியூஸ் பண்றதை கொண்டு போய் நீங்க பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசத்துலயும் வித்துக்கலாம்.
பெரிய அளவில் வாழை பயிரிட்டு தான் இவர் பெரிய அளவு நஷ்டமே.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வாழைக்கன்று பயிரிட்டு இருக்காரு. நீங்க ஒரு காத்து வேகமா அடிச்சதுன்னா எல்லாம் காலி. பாவம் அவர் வந்து ஒரு நல்ல விவசாயிய இவர் வந்து இவரை மட்டும் அவங்க கொல்ல. இன்னைக்கு தேதி பதினேழா பதினாறா? இன்னைக்கு தேதி பதினாறா பதினஞ்சா பதினேழான்னு மறந்து போச்சு.
பதினாறு. ம்.
ஒரு அருமையான மனிதர், கவரிமான் மாதிரி வாழ்ந்த டபிள்யூ ஆர் வரதராஜன் செத்து போய் நேத்திக்கோ நாளைக்கோ அவருடைய நினைவு நாள் பதினைந்தாம் ஆண்டு. நல்லவன் யாருமே அவங்களுக்கு பிடிக்காது. கம்யூனிஸ்டுகளுக்கு நல்லபடியா நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்க அவங்க கண்ணை உறுத்தும். ஒரு கட்சி நல்லபடியா இருந்தா அந்த பிஜேபி போன்ற ஒரு இயக்கங்களை அதை சிதைச்சிட்டு தான் மறுவேலை பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சாடிஸ்ட் மனப்பான்மை கொண்ட கட்சி.
இரத்த வெறியும் உண்டு இல்லையா? இரத்த வெறி பிடித்தவர்.
ஐயோ அவனுங்களை மாதிரி அழித்தொழிக்கும் இதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, முன்னாடி நான் வந்து இப்போ போன வாரம் ஊருக்கு போன போது அறுப்புக்கு போனோம். இப்போ தான் மிஷினைஸ் எல்லாமே மெக்கானிக்கல் ஆயிடுச்சு. மெக்கானிஸ் ஆனதுனால பெருசாக லேபர் தேவைப்படல. இந்த கோட்டடி அடிப்பாங்கல்ல, நம்ம ஊரில் கூட ஒன்று கோட்டடி அடிச்சேன்னா மூஞ்சி புட்டுக்கும் அப்படிமான்ல.
ம் ம்
இந்த கோட்டடினா இந்த நெல் கோட்டை அடிக்கிறது.
ம்
இந்த அறுப்பறுத்து இது அடிக்கும் போது எங்கள் ஊரில் வத்தக்காலைன்னு ஒருத்தர் பேர், அவர் பேர் என்னங்கிறது எனக்கு இன்னி வரைக்கும் தெரியாது. அந்த வத்தக்காலை ஒரு கம்யூனிஸ்ட். எங்கள் அப்பாவோ இல்லை கூட வேலை செஞ்சவங்களோ அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்தா அவர் கம்யூனிசத்தை பற்றி நிறையா பேசுவார். அவர் வந்து ஒரு கம்யூனிஸ்டாகவே வாழ்ந்தவர். அவர் ஒரு சாதாரண ஏழை விவசாயி கூலி தொழிலாளி. விஸ்வநாதன், ஆடிட்டர் விஸ்வநாதன் ஒருத்தர், அவர் ஒரு நல்ல கம்யூனிஸ்ட். அவருடைய மூன்று மகளையும் மூன்று வெவ்வேறு பிரிவுகளில் கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு உதாரண புருஷராக வாழ்ந்தவர். கடைசியில் அவரையும் அவமானப்படுத்தி தான் இந்த கட்சி. நீங்க நேர்மையான ஆளா வாழ்ந்தா அது விஸ்வநாதா இருந்தாலும் சரி, வத்தக்காலையா இருந்தாலும் சரி, டபிள்யூ ஆர் வரதராஜனா இருந்தாலும் சரி, இந்த இவர வேழை விவசாயி கேரளால அம்பட், என்ன அம்பட்
எலியாஸ், அம்பட் எலியாஸ்.
அம்பட் எலியாசா இருந்தாலும் சரி, இந்த கம்யூனிஸ்டுகளோட இதுல சன்னிதானத்துல ஒரே தீர்ப்பு, அவன் ஜோலியை முடி, அவனை மானத்தை வாங்கு, அவனை கேவலப்படுத்து, இல்லைன்னா மாவோயிஸ்ட்டு நக்சலைட்டு இவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணு அப்படிங்கிற ஒரு கேவலமான ஆட்சியில வேற என்ன எதிர்பார்க்க முடியும் நாம?